இன்று ஜூலை ஏழாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. இன்று Gaza போர்க்களத்தில் அதிகம் வெளிவந்து கொண்டிருக்கும் செய்தி ஒன்றை பார்ப்போம்.
Hear real world information instantly. News, Global Library.
தற்போது இஸ்ரேலிய அரசாங்கத்திற்கும் இஸ்ரேலிய இராணுவ உயர் பீடத்துக்கும் இடையில் கடும் முறுகல் முற்றி போய்விட்டதாக எங்கும் செய்திகள் கிடைக்கப் பெறுகின்றன. அதாவது தற்போதைய இஸ்ரேலிய அரசாங்கம் தொடர்ச்சியாக பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலிய இராணுவத்தினரை Gaza பள்ளத்தாக்கிற்கு அனுப்பி வருகிறது. இவ்வேளை யுத்தத்தில் ஈடுபட்டிருக்கின்ற இராணுவம் தங்களது யுத்த களத்தின் மேஜர்களின் கட்டளைகளை தொடர்ச்சியாக புறக்கணித்து வருவதால் இராணுவ தாங்கிகளையும் இராணுவத்தையும் களத்தில் முன்னோக்கி நகர்த்த முடியாது காணப்படுவதாக அங்குள்ள இராணுவ மேஜர்கள் தங்கள் உயர் மட்டங்களுக்கு தொடர்ச்சியாக அறிவுறுத்தல் வழங்கி வருகின்றனர். இதனால் இராணுவ நடவடிக்கை தோல்வி அடைந்து வருவதாக போர் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் Gaza களத்தினுள் உள்நுழைவதில் ஏற்பட்ட மரண அச்சமே மேஜர்களின் கட்டளைகளை புறக்கணித்து வருவதற்கான காரணம் என தெரிய வந்துள்ளது. இஸ்ரேலிய இராணுவ வீரர்களில் சுமார் இருபதாயிரம் பேர் மனநலம் பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட விடயம் உலகமே அறிந்த கதை. எனவே அரசாங்கத்திற்கும் இராணுவத்திற்கும் இடையில் சமநிலையற்ற உறவு இஸ்ரேலில் தொடருமாயின் மிக விரைவில் இராணுவம் ஆட்சியை கைப்பற்றும் நிலை ஏற்படலாம் என்று அமெரிக்க ஊடகங்கள் எதிர்வு கூறி வருகிறது. ஆகவே இவ்வாறான மிக பலவீனமான நிலைக்கு ஆளான ஒரு இராணுவம் ஹிஸ்புல்லாக்களுடன் போர் செய்யுமாயின் அந்த இராணுவத்தினதும் அந்நாட்டினதும் நிலை என்னவாகும் என்று நீங்களே சிந்தித்துப் பாருங்கள்.
Hear real world information instantly. News, Global Library.